കൊല്ലങ്കോട് ചാത്തമ്പാറ തെങ്ങിൻ തോട്ടത്തിന് അകത്തുള്ളതാണ്. ഇവിടെ ഒരു നൂറ് ഏക്കർ തോട്ടത്തിലാണത്. ഇവിടെ പത്ത് ബോറെടുത്ത് അടിച്ചിട്ട് അതിൽ ഇപ്പം മൂന്നെണ്ണം ഓടുന്നുള്ളൂ, ബാക്കിയെല്ലാം ഡ്രൈ ആയിപ്പോയി. അപ്പോൾ രവീന്ദ്രൻ ഇപ്പം പുതിയ പോയിന്റ് വെച്ചിരിക്കുകയാണ്. ഇത് അടിച്ചു കഴിഞ്ഞിട്ട് ഞങ്ങൾ വിളിച്ച് പറയാം.
മൂപ്പർ നല്ല വെള്ളം പറയുന്നുണ്ട്.
പുള്ളി വെള്ളത്തിൻ്റെതൊക്കെ പറയുന്നുണ്ട്, ഫുള്ളായിട്ട് വെള്ളം പറയുന്നുണ്ട്.
ഓട്ടി നോക്കിയാൽ
വെള്ളം ഓടിച്ചു നോക്കിയാലേ കറക്റ്റായുള്ളൂ. അറിഞ്ഞ് കഴിഞ്ഞിട്ട് വീഡിയോ അയച്ചു കൊടുക്കാം വെള്ളം അടിച്ചിട്ട്.
ഓട്ടി ഓട്ടി കിട്ടുമ്പോൾ ഓടി.
ശരി ശരി.
அப்படி நீங்கள் சொல்லுங்கள் தமிழில், அப்படியே தமிழ்
இது வந்து ஒரு நூறு ஏக்கரா ஸ்தலம். இதில் வந்து ஒரு நாங்கள் ஒரு பத்து போர் அடிச்சிருக்கிறோம். அடித்து ரெண்டு வருஷம் ஓடின மாதிரியெல்லாம் இருக்குது. இப்போ தண்ணி இல்லை. இப்போ இவர் கொண்டாந்து பார்த்துருக்கோம். பார்த்துட்டு இவர் நல்ல பாயிண்ட்டுன்னு சொல்லியிருக்காரு. இந்த இப்போ ஓட்டி நோக்கின ஐநூற்றம்பது அறநூறு வரை எங்களுக்கு சொல்லியிருக்காரு. ஓட்டி நோக்கி ஓட்டிட்டு ஃபுல் தண்ணினாக்கா நாங்கள் திருப்பியும் வீடியோ அனுப்புகிறோம்.
வீடியோ இது பார்த்து இது ரெண்டாவது பாயிண்ட் இவங்க நிலத்துல. இதுதான் இது ரெண்டாவது பாயிண்ட்டு. அப்படின்னு நினைங்க சார். இவங்களுக்கு கிடச்சிருக்க இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம கிடச்சிருக்க மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை மட்டம் கிடச்சிருக்குன்னா ஒன்று டு முந்நூறுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஞ்சி மட்டம் ஒன்று, ஒன்றே இஞ்சி மட்டம் ஒன்று, ரெண்டு அரைஞ்சி மட்டம். இது வந்து ஒன்று டு முந்நூறுக்குள்ளே நமக்கு கிடைக்கும். அடுத்து முந்நூறு டு ஐநூற்றம்பதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு இஞ்சி மட்டம் ரெண்டு கிடைக்கிது, ஒரு இஞ்சி மட்டம் ஒன்று கிடைக்கிது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பதுலேருந்து எழுநூற்றம்பதுக்குள்ளே இன்னும் ரெண்டு இஞ்சி மட்டம். அந்த மட்டம் தனியாக ஒதுங்கி போகுது. அதனுடைய பரப்பளவில் இங்கே உங்களுக்கு கிடைக்கும் இந்த இடத்துல தண்ணி. அந்த மட்டமும் இதில் கனெக்ஷன் ஆகுது. அப்போ இதில் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மட்டம் இருக்குது. கிட்டத்தட்ட நாலு ஏழு ஏழு எட்டு மட்டம் இருக்குது. ஜலவ மட்டம் கிட்டத்தட்ட பத்து பதினோரு மட்டம் இருக்குது. தண்ணி ஃபுல் தண்ணி கிடைக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு இவங்களுக்கு தொள்ளாயிரம் வரைக்கும் இதில் கணக்கு இருக்குது. ஒரு ஐநூறு அறநூறு ஓட்டுறது கஷ்டமாக இருக்கும். தண்ணி ஃபுல் தண்ணி கிடைக்கும். ரெண்டு இன்ச்சு தண்ணி கேரண்டி இந்த இடத்துல. அதுக்கு மேலே வரதெல்லாம் சாரோட யோகத்தை பொறுத்தது. நல்ல பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்கோம்.